எழுபத்தி ரெண்டு சென்ட்டு அந்தியூர் தவுட்டுப்பாளையம் ஏரியாவில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கீங்களா? நம்ம அந்தியூர் ஜீவா செட்டுக்கும் நியர்பையில் சேல்க்கு வந்திருக்குங்க. ஜீவா செட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில், அந் சின்னத்தம்பி பாலத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலு, நகலூர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் ஒரு டெவலப்மெண்ட் ஏரியாவில் கட் ரோட் பேஸ்லேயே சேலுக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட் ரோட் பேஸ்லேயே இருக்குது. கட் ரோட் பேஸ்னோட அகலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சதுரத்துக்கு சதுரமாக அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் அமைச்சு நீட்டாக கேட் போட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ராப்பர்ட்டினோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்னோட விலை வந்து மூணு ரூபா சொல்கிறாருங்க. விலையை வந்து அனுசரித்து முடிச்சு கொடுக்குறேங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பிரித்து தரதாகவும் பிளான் இருக்குது. குறைஞ்சி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்லேருந்து எடுத்துக்கலான்னு நிலத்தினோட ஒரு மேலே சொல்லியிருக்காங்க. ஒரு கமர்ஷியல் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஒரு சூட்டபுளான பிளேஸுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி ஒட்டியே பார்த்தீங்கன்னா சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆகிட்டுருக்கு. இன்னொரு ஒன் ஆர் டூ மந்த்தில் ஓப்பன் ஆயிரும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஒரு நல்ல சூட்டபுளான பிளேஸுங்க. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட முழு தகவலுக்கு டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட முழு வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணி.